Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி Athirasam. குழந்தைகளுக்கு இப்போ விடுமுறை விட்டாச்சு. அதனால் குழந்தைகளுக்கு வெளியே கடைகளில் வாங்கி கொடுக்காம நம்ம வீடுகள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்திடலாம். பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். Athirasam செய்யறதுக்கு நான் ஒரு கிலோ அரிசி எடுத்து நல்லா கழுவி நாலு மணிக்கூர் ஊற போட்டு வச்சுருக்கேன். பச்சை அரிசி குறைஞ்சது நாலு மணிக்கூர் ஊறணும், இல்லைன்னா ஆறு மணிக்கூர் எட்டு மணிக்கூர் வரைக்கும் ஊற போடலாம். இப்போ நான் அந்த கப்பில் தான் நாலு கப்பு எடுத்து குவிச்சு அளந்து எடுத்துருக்கேன். ஒரு கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும் கப்பு அளவுக்கு. இப்போ இதை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். வடிகட்டி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் ஃபேனுக்கு அடியில் நீங்கள் காய போட்டுருங்க. பாருங்கள், ரொம்ப காஞ்சிடக்கூடாது, ஈரப்பதம் இருக்கணும். எப்படி இருக்குன்னு பக்குவத்தை பாருங்கள். இப்படி கையில் ஒட்டணும். இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ அதுக்கு சல்லடை வந்து இது இடியாப்பம் மாவு அரைக்கிது, இது வந்து புட்டு மாவு. இப்போ நம்ம இந்த புட்டு மாவு சலிக்க சல்லடையில் தான் நம்ம எடுக்கணும். இந்த இது இடியாப்பம் மாவில் எடுக்கக்கூடாது. இப்போ மிக்சி ஜாரில் அரிசியை மாற்றிடுவோம். மிக்சி ஜார் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ அரைச்சி எடுங்க. பாருங்கள், இப்போ ரொம்ப நைஸானே அரைக்க வேண்டாம். நம்ம புட்டு மாவுக்கு சலிச்சு எடுப்போம் இல்லையா, அதே போல் தான் நீங்கள் சலிச்சு எடுக்கணும். பாருங்கள், இதே போல் எல்லாமே அரைச்சி சலிச்சு எடுத்துருவோம். பாருங்கள், இப்படி இருக்கணும் மாவு. இப்படி பிடிச்சா இப்படி உருண்டை பிடிக்க வரணும். பாருங்கள், இப்படி இருக்கட்டு. இதை என்னமோ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். அப்படின்னா தான் காயாமல் இருக்கும். லேசாக அழுத்தி மேலே மூடி வச்சுருங்க. இதை உடனடியாக மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம வெல்லம், நான் ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த உருண்டை வெல்லம் இதை நல்லா பொடிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு பாருங்கள், அரை கப்பு கொஞ்சம் குறைவாக தண்ணி விடுங்க, போதும். இந்த அறநூறு கிராம் வெல்லத்துக்கும் இந்த அரை கப்பு கொஞ்சம் குறைவாக, கொஞ்சம் தான், அரை கப்பு விட்டாலும் பரவாயில்ல, அரை கப்பு தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம பாகுபதம் எதுவும் வேண்டாம், பார்க்க வேண்டாம். அதனால் இந்த அறநூறு கிராம் வெல்லம் கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு. இப்போ அப்படின்னா தான் எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்போ நல்லா கரைஞ்சிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். இதில் கல் மண் எல்லாம் இருக்கும் இல்லை, அதனால் வடிகட்டி எடுத்துடலாம். நான் வடிகட்டி வச்சு நான் அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அந்த பாத்திரத்தில் நான் விட்டு வச்சாச்சு. பாருங்கள், விட்டு நல்லா கொதித்து நுரைச்சி வரணும். நமக்கு பா பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து நல்லா நுரைச்சி வரணும், அவ்வளோதான். அப்படியே உங்களுக்கு பாகுபதம் பார்க்கணும் நீ அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படியே விட்டால் நம்மளுக்கு அது கரைஞ்சி போகக்கூடாது, அப்படியே இருக்கணும். பாருங்கள், நாங்கள் எடுத்து விடுவோம். பாருங்கள், அப்படி கரைஞ்சி போகக்கூடாது, அவ்வளோதான். நம்மளுக்கு உருட்டி எடுக்கணும் அப்படின்னு இல்லை. நான் அப்படி முந்தி பாகுபதம் பார்த்து செய்தால் எனக்கு கரெக்டாகவே வராது. அதனால் நான் இப்படியே செய்து பழகிட்டேன். பாருங்கள், ஏலக்காய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கருப்பு எள்ளு ஒரு டீஸ்பூன், சுக்கு பொடி. சுக்கு பொடி கண்டிப்பாக போடுங்க. அப்படின்னா தான் நம்ம அந்த இனிப்புகள் எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஜீரண சக்தியும் கொடுக்கும் சுக்கு பொடி. இப்போ நல்லா கலந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம மாவில் கலந்துருவோம். சுக்கு பொடி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடுங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. மீதி இருக்கிறதையும் விட்டுருங்க. கொதிக்க கொதிக்க நீ வே அதில் அடுப்பில் வச்சு கிளறணும்னு எதுவுமே இல்லை. இதே பக்குவத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். நான் எவ்வளோ தான் பாகுபதம் பார்த்து அப்படி செய்தாலும் எனக்கு கரெக்டாக வரவே செய்யாது. இந்த முறையில் செய்த பிறகு எனக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் நெய் இல்லைன்னா வெண்ணெய் போட்டு நீங்கள் அப்படியே தடவி நல்லா ஆறட்டு. நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் மூடி வைக்கணும். அப்படின்னா தான் இந்த மாவு கெடாமல் நாலு நாள் வரைக்கும் இருக்கும். நாலு அஞ்சு நாள் வரைக்கும் நான் வச்சு சுட்டிருக்கேன். பாருங்கள், இது எப்படி இருக்கும்னு அப்படியே வச்சு நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் இதை மூடி வைக்கணும். இப்போ நல்லா ஆறிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். இப்போது நான் அடுத்த நாள் சாயங்காலம் சுட்டிருக்கேன். காலையில் வச்சேன், இது அடுத்த நாள் சாயங்காலம் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இறுகி போய் இருக்குது. இது நாலு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுக்கலாம். பாருங்கள் எப்படி இறுகி இருக்குன்னு. இன்னும் இதை நம்ம கைப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. நம்மளுக்கு இப்போது சுடுறதுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டு இனிமேல் இதை அப்படியே மூடி கைப்படாமல் தண்ணி படாமல் அப்படியே மூடி வச்சிடணும். இதில் டூ பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டு நல்லா செஞ்சீங்கன்னா நம்ம கை சூட்டிலே நல்லா இலக்கி வந்துடும். நம்ம அதிரசத்துக்கு பக்குவம் எப்படி வரும் அதே பக்குவத்தில் நம்ம இந்த கை சூட்டிலே கொஞ்சம் நேரம் பிசைஞ்ச உடனே நம்ம கை சூட்டிலே இலகி அழகாக வந்துடும். இதுதான் பக்குவம். நீங்கள் அதனால் இது கட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம கை சூட்டிலே அழகாக இலகி வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவில் பெருசில் நீங்கள் உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடுங்க. இங்கே சின்ன சின்ன அதிரசமாக போட்டும் எடுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு ஒன்று கொடுத்தாலே போதும். அதுக்கு பெரியதாட்டு சுட்டு கொடுத்தா வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவில் செய்யணுமோ அந்த அளவில் உருட்டி வச்சுக்கிடுங்க. இப்போ வாழையில் இல்லைன்னா பால் கவர் இல்லைன்னா எண்ணெய் கவர், இதில் எதுலையாவது ஒன்று எண்ணெய் தடவி இப்படி முதல்ல தட்டி விட்டுருங்க. இவ்வளோ நைஸாக இருக்கட்டு.
பாருங்கள், கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டு இப்படி ஒரு துவாரம் போட்டு விட்டுருங்க. எங்கள் சைடில் ஃபுல்லாக Athirasam சுடுது, இப்படி துவாரம் போட்டு தான் சுடுவோம். அப்படியே உங்களுக்கு துவாரம் போட விருப்பம் இல்லை அப்படின்னாக்கி இப்படியே தட்டி போட்டுருங்க. இவ்வளோ நைஸாக இருக்கணும். பாருங்கள், இவ்வளோ இதாக இருக்குன்னு இந்த நைஸில் போடணும். கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு இப்படி துவாரம் போடுங்க. இப்போ அடுப்பில் எண்ணெய் காய்ச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் காய்ச்சிருக்கான்னு பார்த்துட்டு பார்க்குது கொஞ்சமாக போட்டு பார்த்துடுங்க. நான் போட்டு பார்த்தது வீடியோவில் பதிவாகலை. பாருங்கள், அடுப்பை குறைச்சி வச்சிடுங்க. இது கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அதனால் உடனே நிறம் மாறிட்டு நீங்கள் அப்படி குறைச்சி வச்சுக்கிட்டு தான் மெதுவாக சுட்டு எடுக்கணும். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டு. திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. அப்படின்னா தான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்படின்னா தான் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் மீடியம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சுட்டு எடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கிறிஸ்பியாக ஆகிட்டு பாருங்கள், எவ்வளோ கலராக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கலரில் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா கெடாமல் ஒரு பத்து நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பாருங்க, இனிமேல் நான் அந்த மாவை நம்ம நாலு அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு சுட்டு எடுக்கலாம். போக போக மாவு புளிக்க புளிக்க ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் Athirasam. அதனால் அப்படியும் வச்சு சா செய்யலாம். பாருங்க, திருப்பி விட்டுருங்க, மெதுவாக திருப்பி விடுங்க. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும் Athirasam. இனிமேல் நம்ம தீயிலே நல்லா முருகலாக வெந்தால் தான் அது கிறிஸ்பியாக வரும். பாருங்க, இப்படி எண்ணெய் இல்லாமல் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும் இந்த Athirasam. கெடாமல் இல்லாமல் நம்ம ரொம்ப வேகாமல் எடுத்தாச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போகும். பாருங்கள், நான் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பிசைஞ்சது அவ்வளையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் பிச்சு காணிக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது இப்போ. பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதே போல் அடுத்ததையும் அடுத்த நாள் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் சுட்டு எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.